வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கல்லீரலோட முக்கியமான செயல்பாடுகள் என்னென்ன, கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நம்ம உடலுக்கு எவ்வளவு முக்கியம், அப்புறம் நம்ம கல்லீரலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, கல்லீரலை பாதிக்கக்கூடிய நோய்கள் என்னென்ன, கல்லீரலை சுத்தம் செய்யக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாம் சாப்பிடும் புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, விட்டமின்கள், மினரல்கள் ஆகியவற்றின் செரிமானம் நடைபெறுகிற ஒரே இடம் நமது கல்லீரல் மட்டுமே. சிறுநீரகம் உடலில் தேவையில்லாத கழிவுகளை சிறுநீராக வெளியேற்றுவதைப் போலவே தேவையில்லாத கழிவுகளை பித்த நீரின் மூலமாக கல்லீரல் வெளியேற்றுது. அல்புமின் புரதம் உற்பத்தியாகக்கூடிய ஒரே இடம் நமது உடலில் கல்லீரல் மட்டுமே. அல்புமின் பல வேலைகளை செய்யும். அதில் ஒன்று, நாம் எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்வது. ரத்தம் உறைவதற்கு தேவையான சில மூலப்பொருட்களை கல்லீரல் தான் உற்பத்தி செய்யுது. இந்த மாதிரியான பல்வேறு செயல்பாடுகளையும் கல்லீரல் தான் செய்யுது. தனித்தனியாக பார்த்தா ஐநூறுக்கும் மேற்பட்ட செயல்பாடுகளை கல்லீரல் செய்யுது. கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் பிற உறுப்புகளும் நல்லபடியாக வேலை செய்யும். கல்லீரல் முற்றிலுமாக பழுதடைந்தால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். அதாவது சிறுநீர் கழிப்பதில் பிரச்சனை ஏற்படும், இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கும். கல்லீரல் பாதிப்படைந்தவர்களால் நான்கு அடி கூட இயல்பாக நடக்க முடியாது, மூச்சு வாங்கும், நுரையீரலும் சரியாக செயல்படாது, இயல்பாக யோசிக்க முடியாது, தூக்கம் வராது. ஏன்னா கல்லீரல் பழுதடைந்தால் மூளையின் இயக்கத்தில் பாதிப்பு ஏற்படும். அதுபோல் இவர்களுக்கு பொதுவாக நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால ஒரு சாதாரண தொற்று ஏற்பட்டாலும் அதிக பாதிக்கப்படுவாங்க. அதனால் கல்லீரல் நன்றாக இருந்தாலே பிற உறுப்புகளும் நன்றாக செயல்படும். கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படி அப்படின்னா, கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தேவைக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதிகமாக புரத உணவுகளை எடுத்துக்கணும். நமக்கு தேவையான கலோரியின் அளவை காட்டிலும் நாம் அதிக உணவு உட்கொள்ளும் போது அது கொழுப்பாக கல்லீரலில் சேரும். நமக்கு தேவையான கலோரியை பொறுத்து உணவை உட்கொள்ள பழகி கொண்டால் கல்லீரலில் கொழுப்பு சேராது. இனிப்புகள், உருளைக்கிழங்கு, குளிர்பானங்கள், மூன்று வேளை அரிசி, இந்த மாதிரி அதிக கார்போஹைட்ரேட் உணவுகளை தவிர்க்கணும். அதே சமயம் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு இணையாக புரதத்தையும் எடுத்துக்கணும். பருப்புகள், பயிறு, கடலை, தோல் நீக்கப்பட்ட கோழிக்கறி, மீன், முட்டையோட வெள்ளைக்கரு, பால் என புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். புரத உணவுகளை அதிகம் எடுத்துக்கொண்டு கார்போஹைட்ரேட் உணவை குறைத்து கொள்வது நல்லது. அதே போல் நடைப்பயிற்சி மிக அவசியம். ஏன்னா முன்னர் சொன்னது போலவே நமது உடலுக்கு எத்தனை கலோரிகள் தேவை என்பது நமக்கு தெரியாது. எனவே தேவையில்லாத கலோரிகள் குறைப்பதற்கு உடற்பயிற்சி அவசியம். மூன்று நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்தால் போதும். மொத்தத்தில் என்ன தேவையோ அந்த அளவுக்கு உணவை உட்கொள்ளணும். எடுத்துக்கொள்ளும் உணவு ஆரோக்கியமானதா அப்படின்னு பார்த்து சாப்பிடணும். முறையான நடைபயிற்சி செய்யணும். இதை சரியாக கடைப்பிடிச்சாலே கல்லீரலுக்கு மட்டும் இல்லாமல் நமது இதயம், நுரையீரல், மூட்டுகளுக்கும் நல்லது. ஆரோக்கியமான வாழ்வை நம்மால் பெற முடியும். கல்லீரலை பாதிக்கக்கூடிய நோய் தொற்றுகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கல்லீரலை பாதிக்கக்கூடிய சில தொற்றுகள் இருக்குது. அவ்வாறு தொற்று ஏற்பட்டால் முறையான பரிசோதனைகளுக்கு பிறகு அது என்ன மாதிரியான தொற்று அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். சில தொற்றுக்கள் கெட்டுப்போன நீரின் மூலமாகவோ அல்லது உணவின் மூலமாகவோ கூட ஏற்படலாம். உதாரணமாக ஹெப்பாடைட்டிஸ் பி, ஹெப்பாடைட்டிஸ் இ போன்ற தொற்றுக்களை சொல்லலாம். சில தொற்றுக்கள் இரத்தம் ஏற்றுதல், வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களின் ஊசியை நாமும் பயன்படுத்துதல், பாதுகாப்பற்ற பாலியல் உறவு மூலமும் ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு பரவுது. இதில் ஹெப்பாடைட்டிஸ் பி மற்றும் இ கல்லீரலை பாதிக்கக்கூடியது. அதே போல் குடிப்பழக்கமும் கல்லீரலை அதிகமாக பாதிக்கும். இப்போது கல்லீரலில் சேரக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடிய சூப்பர் உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது மஞ்சள். மஞ்சள் ஒரு ஆக்சினேட்ரி. இந்த மஞ்சளை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் கல்லீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்பையும் கரைக்கும். அதனால் மஞ்சளை சாப்பாட்டில் ஒரு அளவுப்படி சேர்த்துக்கோங்க. அதிக அளவு மஞ்சளையும் சாப்பாட்டில் எடுத்துக்க கூடாது. அடுத்ததாக நெல்லிக்காய். நெல்லிக்காய் என்னும் ஆம்லாவில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் சி கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலிலிருந்து நச்சுப் பொருட்களை நீக்கும். மூன்றாவதாக பப்பாளி. பப்பாளி மற்றும் அதன் விதைகளை சாப்பிடும் பொழுது கல்லீரலில் சேரும் நச்சுக்கள் நீக்கிறதோட மட்டும் இல்லாமல் கொழுப்பு சேராமையும் தடுக்க முடியும். அதனால் அடிக்கடி பப்பாளியை உணவில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக க்ரீன் டீ. க்ரீன் டீயில் கேட்டசின் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது கல்லீரலில் சேரக்கூடிய நச்சுக்களை நீக்கும் தன்மை கொண்டது. இந்த க்ரீன் டீயை அடிக்கடி நம்ம எடுத்துக்கும் போது கல்லீரலோட ஆரோக்கியம் மேம்படும். அடுத்ததாக தக்காளி. வைட்டமின் ஏ மற்றும் சி நிறைந்த தக்காளியில் அத்தியாவசியமான ஆக்சினேற்றங்கள் மற்றும் பொட்டாசியம் நிறையவே இருக்குது. இந்த தக்காளி கல்லீரல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். நாம் உணவில் தக்காளியை சேர்த்துக்கும் போது கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கும். அடுத்ததாக முட்டை. முட்டையில் உள்ள செலினியம் மற்றும் சல்ஃபர் கல்லீரலுக்கு நன்மையை கொடுக்கும். முட்டையோட வெள்ளைக்கருவை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது கல்லீரல் சுத்தமாகும். அடுத்ததாக சிட்ரஸ் பழங்கள். வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த ஆம்லா, ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள் கல்லீரலுக்கு நல்லது. இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்களை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் போது கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கும். அதோடு மட்டும் இல்லாமல் கல்லீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்புக்களும் நீங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் கல்லீரலோட முக்கியமான செயல்பாடுகள் என்ன, கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்கிறது நம்ம உடலுக்கு எவ்வளவு முக்கியம், அப்புறம் எப்படி கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, கல்லீரலை பாதிக்கும் நோய்கள் என்னென்ன, கல்லீரலை சுத்தம் செய்யக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.